சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்று ரொம்பவும் விசேஷமான வருடத்தில் ஒரே ஒரு முறை வரும் மோஹினி ஏகாதசி. நாம் எவ்வளவு தரித்திரத்திலும் கஷ்டத்திலும் இருந்தால் கூட நம் தலைவிதியே மாறி அரசன் போல ராஜபோக வாழ்க்கை கிடைக்க அந்த ராஜனுக்கெல்லாம் ராஜனான ரங்கராஜ பெருமாளின் இந்த ரங்கராஜ ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேட்டால் போதும், வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கே சென்று விடலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்று மோகினி ஏகாதசியில் நம்மில் பலருமே விரதங்கள் இருக்க தொடங்கி இருப்போம். ஆனால் பல்வேறு காரணங்களால் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட விரத பலனை முழுமையாக பெறவும் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் தீர்ந்து ராஜபோக வாழ்க்கை அமையவும் இந்த ஒரு ரங்கராஜ ஸ்தோத்திரத்தை காதால் கேளுங்கள். ஓம் பத்மாதிராஜே கருடாதிராஜே விரிஞ்சராஜே சுரராஜராஜே த்ரைலோக்யராஜே கிலராஜராஜே ஸ்ரீரங்கராஜே ரமதாம் மனோமே. நீலாப்ஜவர்ணே புஜகர்ணகர்ணே கர்ணாந்தநேத்ரே கமலாகலத்ரே ஸ்ரீமல்லரங்கே ஜிதமல்லரங்கே ஸ்ரீரங்கரங்கே ரமதாம் மனோமே. லக்ஷ்மீ நிவாசே ஜகதாம் நிவாசே ஹிருத்பத்மவாசே ரவிபிம்பவாசே க்ஷீராப்திவாசே பனிபோகவாசே ஸ்ரீரங்கவாசே ரமதாம் மனோமே. குபேரலீலே ஜகதேகலீலே மந்தாரமாலாங்கி தசாருபாலே தைத்யாந்தகாலே கிலலோகமௌலே ஸ்ரீரங்கலீலே ரமதாம் மனோமே. அமோகநித்ரே ஜகதேகநித்ரே விதேகநித்ரே ச சமுத்திரநித்ரே ஸ்ரீயோகநித்ரே சுகயோகநித்ரே ஸ்ரீரங்கநித்ரே ரமதாம் மனோமே. ஆனந்தரூபே நிஜபோதரூபே பிரம்மஸ்வரூபே க்ஷிதிமூர்த்திரூபே விசித்திரரூபே ரமணீயரூபே ஸ்ரீரங்கரூபே ரமதாம் மனோமே. பக்தாகிருதாத்ரே முரராவணார்த்தே பக்தः சமர்த்தே ஜகதேககீர்த்தே அநேகமூர்த்தே ரமணீயமூர்த்தே ஸ்ரீரங்கமூர்த்தே ரமதாம் மனோமே. கம்சப்பிரமாத்தே நரகப்பிரமாத்தே துஷ்டப்பிரமாத்தே ஜகதாம் நிதானே அநாதநாதே ஜகதேகநாதே ஸ்ரீரங்கநாதே ரமதாம் மனோ மே. சுசித்ரசாயி ஜகதேகசாயி நந்தாங்கசாயி கமலாங்கசாயி அம்போதிசாயி வடபத்ரசாயி ஸ்ரீரங்கசாயி ரமதாம் மனோ மே. சகலதுரிதஹாரி பூமிபாராபஹாரி தசமுககுலஹாரி தைத்யதர்ப்பாபஹாரி சுலலிதகிருதசாரி பாரிஜாதாபஹாரி திரிபுவனபயஹாரி பிரியதாம் ஸ்ரீமுராரி. பொதுவாகவே ஏகாதசி திதியில் பெருமாளின் பெயரை வாயால் சொன்னாலோ காதால் கேட்டாலோ நமது கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்த்து வைத்து விடுவார். அதிலும் இன்று குறிப்பாக மோகினி ஏகாதசியில் இந்த பெருமாளின் ரங்கராஜ ஸ்தோத்திரத்தை சொன்னால் நமது கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி ராஜபோக வாழ்க்கை அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இன்று மோகினி ஏகாதசி அன்று அனைவருமே கட்டாயம் ஒரு முறையாவது காதால் கேட்க வேண்டிய இந்த ரங்கராஜ ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.